விண்கற்களால் நம் பூமிக்கு ஆபத்து உள்ளது என்று தொடர்ந்து ஆய்வாளர்கள் எச்சரித்து வருகின்றார்கள். இப்படி இருக்கையில் பிலிப்பைன்ஸ் அருகே விண்கல் ஒன்று விழுந்திருப்பது மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். ஆசிய கண்டத்தின் அற்புதமான சில நாடுகளில் பிலிப்பைன்ஸும் ஒன்றாகும். இந்த நாட்டில் ஒளி மாசு ஒப்பீட்டளவில் குறைவாக இருப்பதால் இரவு வானத்தை வெறும் கண்களால் பார்த்து ரசிக்க முடியும். அதாவது ஒளி மாசு குறைவாக இருக்கும் பகுதியில்தான் பிரபஞ்சத்தின் சில பகுதிகளை வெறும் கண்களால் பார்க்க முடியும். இதே போலத்தான் செப்டம்பர் எட்டாம் தேதி பிலிப்பைன்ஸின் வானம் வழக்கமாக இருளாக இருந்துள்ளது. ஆனால் திடீரென்று சூரியனை போன்ற ஒரு வெளிச்சம் தோன்றி மறைந்துள்ளது. பலருக்கும் இந்த வெளிச்சம் எப்படி வந்தது என்பது தெரியவில்லை. இது குறித்து விஞ்ஞானிகள் தற்போது விளக்கமளித்துள்ளார்கள். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆர் டபிள்யூ ஒன் என்ற விண்கல் பூமியின் மீது மோதியதன் விளைவாகவே இந்த வெளிச்சம் ஏற்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார்கள். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இப்படி ஒரு விண்கல் நம் பூமிக்கு அருகில் உள்ளது என்பதையே செப்டம்பர் இரண்டாம் தேதிதான் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். இது சுமார் ஒரு மீட்டர் அளவுள்ள விண்கல் ஆகும். இந்த விண்கல் பூமியின் மீது மிக வேகமாக மோதியுள்ளது. வழக்கமாக தினமும் சில விண்கற்கள் பூமியின் மீது மோதத்தான் செய்கிறது. ஆனால் அவை அளவில் சிறியதாக இருப்பதால் பூமியின் வளிமண்டலத்தில் உரசி தீப்பற்றி எரிந்து சாம்பலாகி விடுகிறது. அதே போலத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆர் டபிள்யூ ஒன் என்ற விண்கல்லும் எரிந்து சாம்பலாகியுள்ளது. இது எரிந்தபோது ஏற்பட்ட வெளிச்சம்தான் மொத்த பிலிப்பைன்ஸ் நாட்டையும் ஒரு நொடிக்கு வெளிச்சமாக்கியுள்ளது. இது தொடர்பான புகைப்படங்கள், வீடியோக்கள் சோசியல் மீடியாவில் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. இந்த விண்கல் அளவில் சிறியதாக இருந்ததால் பூமி தப்பித்துவிட்டது என்றும், பெரிய அளவில் இருந்தால் பாதிப்புகள் நிச்சயம் ஏற்பட்டிருக்கும் என்று விஞ்ஞானிகள் எச்சரிக்கின்றார்கள். விண்வெளித்துறையின் மீதான முதலீடுகள் சமீப காலங்களாக அதிகரித்து வருகிறது. ஆனால் ஏன் நாம் விண்வெளித்துறையின் மீது அதிக கவனம் செலுத்துகிறோம் என்று அடிக்கடி பலரும் கேள்வி எழுப்புகின்றார்கள். நாட்டில் பஞ்சம், பசி, பட்டினி, வறுமை, வேலையின்மை இதெல்லாம் இருக்கும்போது ஏன் விண்வெளித்துறைக்கு கோடி கோடியாக அள்ளி கொடுக்கிறோம் என்ற கேள்வி எழுகிறது. அதற்கான பதிலையும் விஞ்ஞானிகள் கூறியுள்ளார்கள். அதாவது நாம் இருக்கும் உலகம் எண்ணற்ற பேரழிவுகளை சந்தித்து வந்துள்ளது. இதில் அதிகமான உயிர்கள் அழிந்துவிட்டன. மீதம் இருக்கும் உயிரினங்களில் நாமும் ஒன்று. இனியும் ஒரு அழிவு வராது என்று சொல்ல முடியாது. நிச்சயம் ஏதேனும் ஒரு விண்கல் நம் பூமியை தாக்கினால் ஒட்டுமொத்த உலகமும் அழிந்துவிடும். எனவே இதிலிருந்து நாம் தற்காத்துக் கொள்ள புதிய வழிமுறையை கண்டுபிடிக்க வேண்டியது அவசியமாகும். அதனால்தான் விண்வெளித்துறைக்கு அதிக முதலீடுகள் அவசியமாகிறது என்று பல்வேறு விஞ்ஞானிகள் கூறியுள்ளார்கள். தற்போது பிலிப்பைன்ஸ் நாட்டில் ஏற்பட்ட இந்த விண்கல் நிகழ்வு விண்வெளித்துறை ஆய்வுக்காக நாம் செலுத்திய நம்முடைய முதலீடுகள் வீண் போகவில்லை என்பதை தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த விண்கல் நம் பூமியை தாக்கி ஏற்படும் வெளிச்சம் குறித்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.